வீட்டினுடைய கதவை ஒரு அடியார் தட்டுகிறார். நல்ல மழை, இரவு நேரம். வீட்டிற்கு வந்த அந்த அடியவரை வரவேற்று அமர வைக்கின்றனர். இப்போ கணவனுக்கு பதட்டத்துல எதுவுமே புரியல. மனைவி அந்த இடத்துல என்ன யோசனை சொல்றாங்க அப்படின்னா, காலையில வயல்ல விதை நெல்லை விதைச்சிட்டு வந்தீங்கல்ல, அதை போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இளையான்குடி மாறநாயனாருக்கு ரொம்ப சந்தோஷம். வேகமா போறாரு. மனைவியினுடைய அந்த வார்த்தை அவருக்கு நம்பிக்கையை கொடுத்தது. கொற்ற மழையில தலையில கூடையை கவிழ்த்து கொண்டு சென்று அந்த சேரும் சகதியுமா இருக்கிற அந்த நெல் விதை நெல்லை கொண்டு வராரு. இப்ப விதை நெல்லை கொண்டு வந்தாச்சு. அந்த அம்மா அதை முதல்ல கழுவுறாங்க. கழுவி அதை வறுக்கணும். வறுக்கிறதுக்கு அடுப்பு எரிக்க விறகு இல்லை. மழை பெய்ததால பின்புறம் இருக்கிற விறகெல்லாம் நனைஞ்சு போச்சு. கூரையினுடைய ஒரு பகுதியிலிருந்து விறகை எடுக்கிறாங்க, அடுப்பெரிக்கிறாங்க, விதை நெல்லை வறுக்கிறாங்க. வறுத்து அதை அரிசியாக்கி அதன் பிறகு அன்னம் சமைச்சு வச்சாச்சு. இப்ப பதார்த்தங்கள் செய்யணும். வீட்டு பின்புறத்துல கீரை முளைச்சிருக்கு. அப்பதான் ரெண்டு இலை விட்டுருக்கு. பாசப்பழி முதல் பறிப்பதை போல அந்த கீரையை போய் பறிச்சுட்டு வராங்க. பறிச்சுட்டு வந்து அந்த ஒரு கீரையை வைத்தே விதவிதமான உணவு சமைக்கிறாங்க. எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சுட்டு கணவனை அழைக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சமைச்சாச்சு, அடியவரை அழைச்சோன்னா உணவு போட்டுடலாம் அப்படின்னு. உடனே அடியவரை அழைத்து அமர வைத்து இலை போட்டு அந்த உணவு பதார்த்தங்களை எல்லாம் பரிமாறுறாங்க. திரும்பி பார்த்தா அடியவர் அப்படியே ஜோதி பிழம்பாக சிவபெருமானாக எழுந்து நிற்கிறார். இப்ப ஜோதி பிழம்பாக இறைவனை தரிசித்த பேரு இளையான்குடி மாறநாயனாருக்கும் அவருடைய மனைவிக்கும் தான் கிடைச்சது.